MS Bhaskar என்பவர் பிரபல குணச்சித்திர நடிகர் மற்றும் பின்னணி குரல் கொடுப்பவரும் ஆவார். இவர் 1994இல் ஹாலிவுட்டில் வெளியான தி ஷாஷாங்க் ரெடம்ஷன் என்னும் திரைப்படத்தில் ரெட் கதாபாத்திரத்தில் நடித்த மோர்கன் ஃப்ரீமன் அவர்களுக்கு இவர் கொடுத்த பின்னணி குரல் இன்றளவும் பேசும் பொருளாக உள்ளது. தமிழ் சினிமாவில் இயக்குனர் விசு அவர்களின் இயக்கத்தில் வெளியான திருமதி ஒரு வெகுமதி என்ற படத்தில் கல்லூரி மாணவனாக அறிமுகமானவர்தான் MS Bhaskar அவர்கள். அதைத் தொடர்ந்து சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வந்த இவருக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த எங்கள் அண்ணா திரைப்படத்தில் ஒரு காமெடி காட்சியின் மூலம் இவரின் சினிமா வாழ்க்கையே ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதன் பின் இவர் தமிழ் சினிமாவில் ஒரு தவிர்க்க முடியாத நடிகராகவும் மாறினார். இவர் காமெடி மற்றும் துணை நடிகர் போன்ற கதாபாத்திரங்களுக்கு கணக்கச்சிதமாக பொருந்தக்கூடியவர் என்பதும் இவர் நடிப்பில் வெளியான எட்டு தோட்டாக்கள் படத்தில் இவரின் நடிப்பு பட்டையை கிளப்பியது. மேலும் இந்த படத்திற்கான இவர் சிறந்த துணை நடிகர் என சைமா விருதையும் பெற்றிருந்தார். இருந்தாலும் கூட தமிழ் சினிமாவில் இவருக்கென ஒரு அங்கீகாரம் சரியாக கொடுக்கப்படவில்லை என்றும் பலரும் பேசப்பட்டு வந்த நிலையில், மேலும் MS Bhaskar மாதிரியான நடிகர் ஹாலிவுட்டில் இருந்திருந்தால் அவருடைய ரேஞ்சே வேற அப்படிங்கிற பேச்சுக்களும் அடிபட்டது. ஏனென்றால் மக்கள் மத்தியில் அப்படி ஒரு நடிகர் என்ற பெயரை பெற்று நீங்கா இடத்தை பிடித்துள்ளார். தற்போது இந்த பேச்சுக்கள் மற்றும் புலம்பல்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக 2023ஆம் ஆண்டுக்கான தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழில் பார்க்கிங் படம் 3 பிரிவுகளில் விருது பெற்றுள்ளது ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதிலும் குறிப்பாக இந்த படத்தில் நடித்த நடிகர் MS Bhaskar சிறந்த துணை நடிகருக்கான விருதை பெறுகிறார். இவரின் நடிப்பு திறமைக்கு தற்போதுதான் சரியான அங்கீகாரம் கிடைத்துள்ளதாக பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.